இந்த வீடியோ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Thug Life ரிலீஸாக இன்னும் 5 நாள் தான் இருக்குது. இந்த 5 நாளில் வந்து ஒரு கான்ட்ரவர்சியை வந்து நம்ம Kamal Haasan இழுத்துருக்காரு. அந்த கான்ட்ரவர்சியை பற்றியும், இந்த படத்துக்கு இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் எப்படி வந்து கிரியேட் ஆகுது, இந்த படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் என்ன மாதிரி சம்பவம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு கிளியரான அப்டேட்டை இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் புதுசாக தான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனோ கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Thug Life வந்து நம்ம Mani Ratnam டேரக்ஷனில் நம்ம Kamal Haasan சார் வந்து லீட் ரோல ப்ளே பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு வந்து நம்மளோட சிலம்பரசன் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தையும் நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் மியூசிக்கும் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பெரும் பெருச்சலில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. குறிப்பாக இந்த படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வந்து நாளைக்கு வந்து இந்த படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறதா இப்போ அப்டேட் கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கான்ட்ரவர்சியை பற்றி இந்த வீடியோவில் ஃபஸ்ட் நம்ம பார்ப்போம். இந்த படத்தோட மொதல் கான்ட்ரவர்சி பார்த்திங்கன்னா, நம்ம கர்நாடகாவில் நம்மளோட Kamal Haasan போகையில் தமிழ்லேருந்து தான் கர்நாடகா வந்தது, கர்நாடகாவோட அந்த கன்னடம் வந்து தமிழ்லேருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி எடுத்தார். அதனால கன்னடம் வந்து பேசுகிற மக்கள்லாம் வந்து அங்கே வந்து ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, தடை விதிக்கணுன்ற அளவுக்கு அந்த மக்கள்லாம் கான்ட்ரவர்சியை வந்து வேறு லெவலில் எடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து நான் மன்னிப்பும் கேட்க மாட்டேன்னு சொல்லி Kamal Haasan இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால கர்நாடகாவில் இந்த படத்துக்கு வந்து பெரிய ஓப்பனிங் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கே வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. இனிமேல் மன்னிப்பு கேட்டாலும் இவங்க வந்து ஆடியன்ஸ் தரப்புலேருந்து அவங்க பார்ப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. குறிப்பாக இந்த படத்துக்கு வந்து நிறையா வந்து எதிர்பார்ப்புலாம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியை வந்து எடுத்திருக்காங்க. சிவராஜ்குமார் வந்து இந்த படத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அங்கே இருக்க மக்கள் இந்த படத்தை வந்து புறக்கணிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த படத்தோட கான்ட்ரவர்சியை இப்போ எப்படி முடிக்க போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த படத்துக்கு வந்து எதுக்கு இவ்வளோ ஹைப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து மல்டி ஸ்டாரராக வந்து நம்மளோட Mani Ratnam எடுத்திருக்காரு. குறிப்பாக நம்ம சிலம்பரசன் இந்த படத்தில் வந்து ஜாயின் ஆனது தான் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. குறிப்பாக சிலம்பரசனுக்கு 2 வருஷம் கழித்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக இந்த படத்தில் வந்து நம்மளோட Kamal Haasan உக்கு ஈக்குவலான ஸ்க்ரீன் ஷேரை வந்து நம்மளோட சிலம்பரசனுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் சிலம்பரசன் ஃபேன்ஸ்லாம் இந்த படத்துக்கு வந்து வேறு லெவலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அட்வான்ஸ் புக்கிங்லேயே நாளைக்கு பார்க்கல வேறு லெவல் இம்பாக்டை க்ரியேட் பண்ணும். குறிப்பாக வந்து லியோக்கு அப்புறம் இந்த படத்துக்கு வந்து ஒரு வேறு லெவல் புக்கிங் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ஒரு கிரேஸ் இந்த படத்துக்கு வந்திருக்கு. குறிப்பாக இந்த படத்தோட சாங்ஸ் ஃபுல்லாகவே நம்ம ஏஆர் ரஹ்மான் வேறு லெவலில் போட்டிருக்காரு. குறிப்பாக அந்த விண்வெளி நாயகா சாங் வேறு லெவலில் இருந்து நம்ம ஸ்ருதிஹாசன் வாய்ஸில் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. அந்த படத்தோட அந்த சாங்கோட லிரிக்கல் வீடியோ நாளைக்கு வந்து லான்ச் பண்ண போகிறாங்க 5 மணிக்கு. அதெல்லாம் வந்து அப்போ அப்போ அவங்க விட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி போஸ்டர்ஸும் வந்து நமக்கு சிலம்பரசனுக்கு ஒரு போஸ்டரும் Kamal Haasan உக்கு ஒரு போஸ்டர்னு சொல்லிட்டு 2 போஸ்டர் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரும் நல்லா இருந்தது. குறிப்பாக இந்த படத்துக்கு வந்து இப்போ ஹைப் கரெக்டாக எகிரி இருக்குது. நாளைக்கு புக்கிங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சு இந்த படம் என்ன மாதிரி சம்பவம் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு வந்து ஒருவேளை பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக 500லேருந்து 600 கோடி அசால்ட்டாக ரீச் பண்ணுற அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து இது ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் அதே மாதிரி கெப்பாசிட்டியும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம பார்ப்போம் இந்த படத்துக்கு எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அனாலிசிஸ்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த படத்துக்கு போவீங்களா, புக் பண்ண போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சாட்டிஸ்ஃபை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.